குண்டுகள் விழுந்து குழி தோண்டாத இடமில்லை என்றாலும் தாயகம் ஒருபோதும் தன் கொள்கைகளை இழக்காது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி தெருவெங்கும் தமிழர்களினுடைய பிணக்கோவியர்கள் உறவுகளை இழந்துவிட்டோம் முடமைகளை இழந்துவிட்டோம் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நிலையை கூட இழந்துவிட்டோம் அத்தனைக்கு மேலாய் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாய் சொந்த மக்களின் பலத்தையும் சொந்த மண்ணின் வளத்தையும் மட்டுமே நம்பி முன்னெடுத்த போராட்டத்தையும் இழந்துவிட்டோம் அவ்வளவுதான் தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான போராட்டம் நடத்தப்போவதில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களின் தலைகளிலெல்லாம் இடியாய் இறங்கியிருக்கிறது இந்த பொது வேட்பாளர் ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் எல்லாம் ஒற்றை தலைமையில் ஓரணியாய் பொழுது உலகமே திரண்டு வந்து எதிர்த்தும் கூட இம்மியளவு என மகித்து பார்க்க முடியாத கூட்டம் இன்று ஜாதிகளாய் மதங்களாய் கட்சிகளாய் கட்சிகளுக்குள் கட்சிகளாய் பிரிந்து கிடக்கின்ற பேதங்களை எல்லாம் ஓரணியில் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த பொது வேட்பாளர் சங்கு முழங்குவதில் யாருக்கெல்லாம் பிரச்சனை எதிரிகளுக்கு பிரச்சினை எதிரிகளால் ஏவப்பட்ட வெள்ளை வீட்டி கட்டிய கொழும்பு இறக்குமதிகளுக்கு பிரச்சனை ஆங்கிலம் பேசினால் போதும் அரசியலமைப்பை மாற்றிவிடலாம் என்று கூவி கூவியே தன் புதல்வர்களை சிங்களத்துக்கு மாப்பிளையாக்கியவருக்கு நடக்கையில் அதன் சத்தம் கூட கேட்க முடியாத தூரத்தில் சுற்றுலா சென்று கொண்டிருந்த பட்டிருப்பு தொகுதி வாலிபனுக்கு பிரச்சனை தமிழர்கள் இரண்டானால் நாள் பொங்கல் வைத்து கொண்டாடும் அமைச்சருக்கு பிரச்சனை எங்கனவ யாழ்ப்பாணம் என்று யாழை பாழாக்கி வைத்திருக்கு ராணா ஈனாக்கு பிரச்சனை யாழ்ப்பாணம் பெரிய சாத்தானுக்கு பிரச்சனை கிளிநொச்சி குட்டி சாத்தானுக்கு பிரச்சனை நானும் நீங்களும் இந்த மண்ணிலே தான் பிறந்திருக்கிறோம் வளர்ந்திருக்கிறோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இழந்திருக்கிறோம் புழுதிகளில் விளையாடி இருக்கிறோம் இடம்பெயர்ந்திருக்கிறோம் பதுங்கு குழிக்குள் கிடந்திருக்கிறோம் பட்டு அழி சுமந்த விழிகளோடு வட்டுவாகல் பாலத்தால் நடந்து போயிருக்கிறோம் வன்னிமர காடுகளில் பிரிந்து போயிருக்கிறோம் வணங்காமன் கப்பலுக்காய் வரிசையில் இருந்திருக்கிறோம் எங்களுக்கு தான் தெரியும் வழிகளும்ன்னிலங்கை அல்லது அவர்களால் ஏவப்பட்ட தலைமுடித்தோ அரசியல் கத்துக்குட்டிக்கு ஆதரவுளிப்பதாய் தமிழக தீர்மானம் எடுத்திருக்கிறதா அது தமிழரசின் தீர்மானமே அல்ல அது தமிழரசை அளிக்க வந்தவரின் தீர்மானம் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டவர் அதில் தோற்று போனவர் பின்னர் அவரே சென்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டவர் அவர் வந்த வேலையில் பாதி வேலை முடிந்து போனது தமிழரசை விட்டார் மீதி வேலை தமிழர்களை அழிக்க வேண்டும் அதையும் அவர் செய்வார் தென்னிலங்கை வேட்பாளர்கள் எல்லாம் வீடு தேடி வருகிறார்கள் வீடு கட்டி தருவார் சஜித்துக்கா வேலை தருவார் அனுரவுக்கா சம்பள ரணிலுக்காம் ரணிலுக்கா நாங்கள் வீதிக்கும் வேலைக்கும் சம்பள உயர்வுக்கும் போராடிய கூட்டங்களா ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி துன்பத்தின் பரிசாகப் பெறுகின்ற விடுதலைக்கும் சுதந்திரத்துக்கும் போராடிய வேங்கைகளடா நாங்கள் சங்கு முழங்கட்டும் தமிழா எம் சந்ததி எழட்டும் தமிழா வந்தவன் போனவன் வாசலில் நின்றவன் நெங்கலை கொன்றவன் ஜாவர்க்கும் மறைவாய் முரசம் சங்கு முழங்கட்டும் தமிழா ம் சந்ததி இலட்டும் தமிழா